Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மக்காச்சோள மசால் வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, மக்காச்சோளம் ஒரு கப், பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோளம், அஞ்சு காஞ்ச மிளகா, பெருங்காய பவுடர். அதுக்கு முன்னே நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டிய பொருட்களை பார்ப்போம். சோம்பு மிக்சியில் எப்பயும் மசாலா வடைக்கு அரைக்கும் போது அடியில் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா அது மசியும். அதுக்கப்புறம் அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு நான் அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நம்ம ஒரு கப் மக்காச்சோளம் போட்டுக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இதை லேசாக ஒரே ஒரு கரகரப்பாக ஒரு திருவு மட்டும் திருவிப்போம். இப்போ தான் நம்ம இதை அரைச்சதை இந்த ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இது மக்காச்சோளம் வந்து நிறைய பால் இருக்கிறதால லிக்விடாக இருக்குது. இந்த பதம் இருக்கும்போது கொஞ்சம் போல் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு லேசாக சேர்த்துக்கிட்டா போதும். எப்போ நம்ம அரைச்சாலும் மக்காச்சோளத்தில் அந்த பால் வெளியில் வரும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அதை அரைச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுங்க, கடலை மாவு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சுப்போம். அதுக்கு முன்னே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா, பன்னீரில் குளிக்க வைத்து.
நல்லா சின்ன சின்னதாக உருட்டி எண்ணெயில் போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வடை நல்லா உள்ளெல்லாம் நல்லா வேகும். வடைக்கு எப்பயும் சிம்மில் வைங்க, அப்போ தான் உள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வெந்து வரும்.
இது சாதாரண மசால் வடைன்னா வந்து நின்று வேகும். இதில் வந்து நம்ம சோளம் போட்டிருக்கிறதால ஒரு நிமிஷத்தில் அது வெந்துடும். அது ஏன்னா சோளம் லேசாக இருக்கிறதால சட்டுன்னு வெந்துடும். சிம்மில் வச்சே நல்லா வறுத்துருங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. டூ மினிட்ஸ்லேயே இது வெந்துடும். ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்கிறதால சட்டுன்னு வெந்துடும். இது சோளம் பார்த்திங்கன்னா நிறைய அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்ம மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கார்ன் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம இப்போ வடை எடுத்துடலாம். போட்ட ரெண்டு நிமிஷத்துலேயே எப்படி கலர் மாறிடுது பாருங்கள். ஸோ இது மசால் வடை மாதிரி நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்க முடியாது, போட்டுட்டு உடனே எடுத்துடணும். கடலை பருப்பில் நம்ம மசால் வடை செய்வோம். இது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வடையோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நல்லா சுட சுட கிறிஸ்பியாக இருக்குது. அந்த சோளத்தில் உள்ளே இருந்து வர அந்த பால் வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது. இது சோம்போட ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்குது. நான் அஞ்சு மிளகா போட்டதில் நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது, பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னு போது இந்த மிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்குது, பார்த்து போட்டுக்கோங்க. அந்த சோளத்து உள்ளே இருக்க அந்த பாலோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் தித்திப்பாக இருக்குது. மசால் வடை அந்த அளவுக்கு தித்திப்பாக இருக்காது. ஆனால் இந்த மக்காச்சோள வடைன்னும் போது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது. டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த டிஃப்ரெண்ட் டேஸ்டான இந்த வடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.